வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதாவது நம்ம தோட்டத்திலேயே முளைக்கக்கூடிய அந்த களைச்செடிகள் எல்லாம் நம்ம உரமாக மாற்றி நம்ம செடிகளுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்றத போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதை பற்றி தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, இந்த பாத்திரத்தில் தான் நம்ம தொட்டிலேருந்து இருக்கக்கூடிய அந்த களைச்செடிகள் எல்லாம் இதில் தான் போட்டு நான் ஊற வச்சிருக்கிறேன். இப்போ எனக்கு இது ஒரு வாரம் ஆகுது, அழுகி வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு வாரம் இல்லை நாலு வாரம் ஊற வச்சிங்கன்னா கூட போதும். அதாவது இந்த எந்த அளவுக்கு அது வந்து அழுகி நம்மளுக்கு வந்து உரமாக வருது அப்படின்றதான் முக்கியம். அதனால ரெண்டு வாரம் இல்லை அதிகபட்சம் நிறைய ஊறாமல் அப்படியே இலைகள்லாம் தெரிஞ்சதுன்னா ஒரு நாலு வாரம் ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறம் எடுத்து இது வந்து ஒரு மூணு மடங்குன்னா ஒரு மடங்கு தண்ணி கலந்து நீங்கள் செடிங்களுக்கு வேர்களுக்கு ஊற்றிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக நம்ம செடி வந்து ரொம்ப நல்லாவே வரும். இந்த டேக்ஸால இருக்கிற தண்ணி அழுகிற தண்ணிக்கும் நான் வச்சிருக்கிற இந்த பச்சை தண்ணிக்கும் மிக்ஸ் பண்ணுற அளவு பாருங்கள். இது ஒரு மடங்கு இருக்கும், இது மூணு மடங்கு இருக்கும். இந்த அளவுக்கு தான் நம்ம தண்ணி கலந்து செடியில் அந்த வேர்களில் ஓரமாக ஊற்றி விடணும். ஊற்றி விடும்போது நம்மளுடைய செடியினுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த செடியில் அழுகுன அந்த ஜூஸில் இருக்கிற சத்துக்கள் வந்து அவ்வளோ செடியினுடைய நம்மளுடைய செடி வளர்ச்சிக்கு அவ்வளோ நல்லதுங்க. அதாவது இதில் என்ன சத்துக்கள் இருக்குன்னா நைட்ரோஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ், அதாவது என்பிகே, இது மூணும் வந்து இதில் அதிகமாக இருக்குது. நம்ம செடி வளர்ச்சிக்கும் அந்த வேர்கள் வந்து அதிகமாக ஊடுருவி போகிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபெர்டிலைசர்னே சொல்லலாம். இது அதிகமாக நீங்கள் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த தலைகளெல்லாம் எடு எடுக்கக்கூடிய அந்த களைச்செடிகளெல்லாம் நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு அழுக வச்சு நீங்கள் உரமாக மாற்றி நம்ம செடிங்களுக்கு ஊற்றும் போது நல்லா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஃபெர்டிலைசராக யூஸ் ஆகும். நம்ம செடிக்கு நல்லா அறுவடையும் எடுக்க முடியுமா. இந்த மாதிரி ஒரு சத்துக்கள்லாம் போகும்போது நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அந்த காய்கறி செடியாக இருந்தாலும் பூக்கள் செடியாக இருந்தாலும் நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு அறுவடையும் கிடைக்கும். அதனால இந்த மாதிரி செடிகளை தூக்கி போடாதீங்க, யூஸ் பண்ணுங்க. அதுக்கு அடுத்து எனக்கு ஒரு டவுட் இருக்குங்க. இந்த வெங்காய பூ வந்து பூவாவே தெரியுது, ஆனால் காயும் இருக்கிற மாதிரி தெரியுது. இது எந்த அளவுக்கு வந்து கா எடுத்து நம்ம வந்து விதைகளாக மாத்துறதுன்றது எனக்கு தெரியல. நீங்கள் பாருங்க, பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நான் கட் பண்ணி அதை விதைகளாக காய வைக்க முடியுமா, இல்லை இன்னும் கொஞ்ச நாள் விடணுமான்றதை யாராவது தெரிஞ்சவங்க, இந்த பூவை பற்றி தெரிஞ்சவங்க, விதை எப்படி எடுக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க கமெண்ட் செக்ஷன்ல. பாருங்க, நான் சொன்ன இந்த வெங்காய பூ எப்படி இருக்குன்ட்டு இங்கே பாருங்க. இது வந்து காயாவும் தெரியுது, பூவெல்லாம் போயிட்டு காய் வந்த மாதிரி இருக்கு. இது இன்னும் வந்து காய விடணுமா இல்லை கரெக்டான ஸ்டேஜ் இதை இப்படியே எடுத்து நம்ம காய வச்சிடலாமான்றது எனக்கு கரெக்டாக தெரியல. தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் எனக்கு சொல்லுங்க. இதை இப்படியே எடுத்து இந்த காய்களை காய வைக்கணுமான்றது தெரிஞ்சால் சொல்லுங்க.
இதை வந்து நான் ஏன் உங்களுக்கு வந்து இப்போ லைவாக நான் வந்து செடிக்கு ஊற்றலை அப்படின்னா, எனக்கு ஒரு வாரம் தான் ஆகுது, அந்த அளவுக்கு வந்து அழுகலை. இன்னும் அழுகி ரொம்ப வந்து உரமாக மாறுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். அதனால இப்போதைக்கு இதை வந்து நான் எந்த அளவுக்கு இதை யூஸ் பண்ணுறேன், உரமாக மாற்றுறேன் அப்படின்றத நீங்கள் பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும். நீங்களும் இதை மாதிரி பண்ணணுன்றதுக்காக தான் இப்போ இதை வீடியோ எடுத்திருக்கிறேன். இன்னும் ஒரு வாரம் கழித்து நான் தண்ணி கலந்து வேர்களுக்கெல்லாம் செடிகளுக்கெல்லாம் ஊற்ற ஆரம்பிச்சிருவேன். சூப்பராக ஒரு இந்த உரம் வந்து வேலை செய்யுங்க நம்ம செடிக்கு. களைச்செடிகளை இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கும் வந்து ரொம்ப அதிகப்படியான உரங்கள் வந்து வெளியிலேருந்து வாங்கி யூஸ் பண்ண வேண்டியது வராது. நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே நம்ம ஒரு மாடி தோட்டத்தை சூப்பராக நம்ம ரன் பண்ண முடியும். அதை அது மாதிரி ஒரு மெத்தடில் தான் நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து வீடியோவும் போட்டிருக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் என்னுடைய சேனலில் பழைய வீடியோக்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம காசே செலவில்லாமல் வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு சத்துக்களை நம்ம செடிங்களுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்றது நிறைய வீடியோ இருக்குது.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்க நிறைய பேருக்கு மாடி தோட்டம் வச்சிருக்கிற நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அதிகப்படியான உரங்களை வெளியவே வாங்க வேணாம். நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கிற பொருட்களை வச்சு எந்த அளவுக்கு உரங்கள் தயாரிக்க முடியும் அப்படின்றதான் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதனால இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கும் தெரிய வரும். மறந்துடாம நம்மள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை வேற வீடியோவில் சந்திக்கிறேன்.